இன்றைக்கு ஸ்கூல் போகிறீங்களா? ஆ, இங்கே கையெடுத்துட்டு சொல்லுங்கள். ஸ்கூல் போய் என்ன செய்ய போகிறீங்க? ஆ, படிக்க போகிறீங்களா?
படிக்க போகிறேன்.
படிக்க போகிறீங்களா? ஆதியா தான் ஸ்கூல் போக வலிக்கிட்டு இருக்கா. நீங்கள் எங்கே வலிக்கிட்டு நிற்கிறீங்க? யாசு யாசு யாசு. சரி, இன்றைக்கு உள்ள அப்புசாமியெல்லாம் கும்பிட்டுட்டு பள்ளிக்கூடம் போகிறீங்களா? ஆ, எழும்புங்களேன். இப்படி இருந்தால் என்ன செய்கிறது? ஆ, தலைமுடி வெட்டினீங்களா? யார் வெட்டி விட்டது? நீங்கள் அழுதீங்களே நேற்று, இது யார் வெட்டி விட்டது முடி? யார் வெட்டினது? உங்களோட முடி யார் வெட்டி விட்டது?
அப்பா.
அம்மா.
அம்மா.
அம்மா தான் வெட்டினு. ஆதியா ஸ்கூலுக்கு போகிற டைமில் தான் மழை பெய்யணும்.
வீட்டுக்கு ஆதியா ஸ்கூலுக்கு போகிற ஆள்.
ஆதியா ஸ்கூல் போகிறாள் நம்ப இல்லாத.
ஏன்னா கொண்டு விடு.
இதுதான் ஆதியாவின் ஸ்கூலுக்கு போகிற ரோட்டு. போங்கிறாங்க. அந்த கார் வர்றதுக்குள்ள போயிடுவோம்னு பார்த்தா அந்த கார் வந்து
எடுத்துருக்கணும்.
எல்லாரும் இதுக்குள்ளே போகிறாங்க. அங்கே இப்போ கிட்ட கிட்ட வந்துட்டேன். ஆதியா, ஆதியா அழாம இருக்கணும். ஆதியா, ஆதியா ஸ்கூல்ல அழுவீங்களா? அம்மா விட்டுட்டு வருவேன், நீங்கள் விளையாடணும். ஓகே? சூப்பாதீங்க கை. சூப்பினா மயஸ்திரா பேசுவா. சூப்பாதீங்க கை. ஆ சரிங்க. இதுதான் அங்காள காட்டுங்க பள்ளிக்கூடம். அதுதான் ஆதியாட ஸ்கூல். ஆனால் இடம் இல்லை பக்கேஜ். அங்கால விடுவோம். அங்காலையும் இருக்கு. இதுதான் அவட பள்ளிக்கூடம்.
ஆ, பின்னால் கொண்டு விடலாம் உங்களுக்கு.
இல்லை, ஒரு இடமாவது இருக்கு. இருக்கா? இருக்கு. இன்றைக்குன்னு பார்த்து மழையும் ஆதியாக்கு விட்டு வைக்குது இல்லை. படிக்க போறீங்க?
ஆளை விட பேக் பெருசாக இருக்கு.
காலை ஊத்த விடக்கூடாது.
ஆ ஆதிமா முடியாம ஆதியா போய் கொண்டிருக்கா ஸ்கூலுக்கு. தூக்கி கொண்டு வ. ஆதியா முடி வெட்ட விட மாட்டேன்ட்டு நான் தான் வெட்டி விட்டது. எப்படி இருக்குன்னு சொல்லுங்க எல்லாரும். ஆதி ஸ்கூல் போறீங்களா? ஆதி ஆதியா போய் கொண்டிருக்கா இப்போ ஸ்கூலுக்கு.
Abida school.
ஓ, அதான் அபீட ஸ்கூல். இஞ்சால போகணும், நாங்கள் அங்கால போகணும். அவன் அன்றைக்கு சொல்லி விட்டவன்.
இதெல்லாம் சரியா?
ஓ
ஆதி எப்படி படிக்க வரீங்களா? ஆ எந்த புள்ள படிக்க
ஆ
ஐயா லோகோ ஆதியா உட்கார படலாம். இங்கே சுவாணி கொண்டு வந்துருக்கணும் போல விட்டோம்.
அது வெளியில விட மாட்டாங்க இன்றைக்கு. சரி.
அது இரண போல இருக்கு நாக்கள்.
ஆ உண்டு ஒரு புள்ள முன்னுக்கே அளவலிக்கிட்டு இவ என்ன செய்கிறாவோ தெரியா. அது அப்பாட கையை பிடிச்சி கொண்டு போய் கொண்டு இன்னைக்கு நாங்கள் போய்கிட்டுருக்கோம். அது இதுதான் ஆதியோட வகுப்பு.
ஆதியா ஸ்கூல், ஆதியா school.
Okay.
Ravindra Kumar. Sì, sì.
Questo? Perfetto. Dopo li impariamo.
Il mio nome è lungo, però io porto bambini piccoli.
Ho visto, ho visto.
Sì.
Così?
Ah.
Siedi? Così?
Ok.
Oh, guarda! Bravi, che c'è la collana. Hai visto? Così?
ஆளுக்கு முகம் ஆதி அம்மா இருப்பா ஆஸ்பத்திர பண்ணுவேன்.
Ok, நீங்க படிக்கீங்க. ஓகே. ம்.
நீங்கள் இருந்து ஜோக்கார பண்ணுங்க. ஓகே.
தூக்க கூடாது அங்க.
Hai visto? E qui chi c'è? Chi è? Adia? Adia.
அப்பா முன்னுக்கே போயிட்டார். பேசாமல் இருக்கிற அழுறாவோ தெரியா தேடி கொண்டிருக்கிறா. டீச்சர்கிட்ட சொல்லிட்டு வந்துட்டு நிற்கிறேன். நானும் யாசும் வெளியில் நிற்கிறேன். அப்பா காரில் இருக்கிறேன். ஸ்கூல் முடியும் மட்டும் பார்த்து கொண்டிருக்கோம். வேண்டாம் அவள் அழுதாலும் என்று வெளியில் வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க.
அழுதா கூப்பிடுவாங்க அம்மாவை. அதனால் வெயிட் பண்ணுறோம். எங்கட அண்ணாட மகனும் இன்றைக்கு தான் புதுசாக ஸ்கூல் போக போகிறார். அவருக்காக தான் வெயிட் பண்ணி கொண்டிருக்கேன். அவரை காணையில். இவாக்கு 9 மணிலேருந்து 10 மணி வரையும், அவருக்கு 10லேருந்து 11 மட்டும். அவர் மற்ற ஸ்கூல், அங்கால இருக்க ஸ்கூல். ஹலூத்தே மருமகனும் வேற பள்ளிக்கூடத்துக்கு. பார்ப்போம். அவர் இங்கே வேற தொங்கல்ல. ஜாக்கி ஜாக்கி இங்கே பாரு, பிரகித்து வர பிரகித்து பிரகித்து எங்கே போகிறீங்க? ஆ, எங்கே போகிறீங்க? போகிறீங்க அங்கே காருக்குள்ளே இருக்கிறாரு.
வந்து நீங்கள்
ஆ, படிக்க போகிறீங்களா? ஓ, நீ கத்துவியா தம்பி? நீ ஏன் தனியாக நிற்கணுமா? ஆ பாப்போம்.
சரிதான், நீங்க உள்ள தண்ணி குடிக்கிறீங்களா சார்? தண்ணி குடி கொஞ்சம்.
எல்லாம் செய்யும். வா, அழக்கூடாது. ஓகே, அழுதியா அக்கா.